Hello guys, good morning. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
நல்வாழ்த்துக்கள்.
ஆஹ் இன்னைக்கு வந்து எங்களுக்கு மேரேஜ் ஆகி நாங்கள் செலிப்ரேட் பண்ணுற ஃபஸ்ட்டு பொங்கல் இது, ஆஹ் தலை பொங்கல். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன பண்ண போகிறாங்கன்றதை அதை உங்கள் கூட நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம், ஓகேவா? ஆஹ் ஏன்னா எங்களுக்கு ஆக்சுவலாக ட்ரெடிஷன்ஸ் தெரியும், பட் ஆனால் எப்படி குக் பண்ணுறது, என்ன பண்ணுறாங்கன்றது தெரியாது.
எனக்கு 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 ஒன்றும் தெரியாது.
ஆ ஆமாம், ஸோ அவங்களுக்கு தெரியாது, பட் ஆனால் கற்றுப்பாங்க. நம்ம இப்போது அப்பா என்ன பண்ணுறாருன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம் வெளியே போயிட்டு, ஓகேவா? ஓகே.
காவா ஓரத்தில் கஞ்சா அடிக்கிற மாதிரியே இருக்கிற காலத்து கீழே வை.
பொங்கல் பண்ணிகிட்ருக்காங்க. இது என்ன பொங்கல் டேடி? இது
இது வெண்பொங்கல்ப்பா.
இதில் என்னென்ன பண்ணுவீங்க?
இது பச்சரிசி போட்டு உப்பு போட்டு அது செய்வோம்.
ம் ம்
பச்சரிசி போட்டு பொங்கல் செய்வோம். பொங்கல் செய்து முடிஞ்சோடனே எடுத்துகிட்டு போய் சாமியாண்ட வச்சு சாமி கும்பிடுவோம்.
சக்கரை பொங்கல், வடை பாயாசம்லாம்.
சங் சக்கரை பொங்கல், வடை பாயசம்லாம் வி உள்ள ரூமில் வந்து ஸ்டவ்வில் செய்து எல்லாம் ரெடியாக வச்சுட்டோம். சக்கரை பொங்கல், வடை, பாயசம் எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த பொங்கல் ஆனவுடனே எடுத்து போய் சாமியாண்ட வச்சு கற்பூரம் கொளுத்துறோம்.
ம் இந்த பொங்கல் எப்போ ரெடி ஆகும்?
இன்னொரு கால் மணி நேரத்தில் ரெடி ஆகிடும்.
இதை திறந்து பார்ப்போம். பொங்கல் பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும்?
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
ஆமாம், அது உள்ள அரிசி இருக்கு.
அப்ப தண்ணி இப்படி வந்ததுக்கு அப்புறம் அரிசி போட மாட்டாங்க. ஆல்ரெடி அரிசி போட்டு தான் அது வருமா?
தண்ணி பானையில காயணும். தண்ணி பானையில காஞ்ச உடனே அரிசி உலையில அந்த அரிசியை போட்டு கலரணும். அது பானையில இருந்து அப்படியே பொங்கி வழிஞ்சிச்சுன்னா நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லது. அது கிழக்கு பார்த்த மாதிரி ஆஹ் பொங்கணும், இந்த பக்கம் பார்த்த மாதிரி. அப்ப நல்லா நம்ம வீட்டுல எல்லாமே சுக சுகமா இருக்கும்.
சரி டேடி, நீ உள்ள ஒன்று பண்ணியிருக்கல, அது என்னன்னு கொஞ்சம் எங்களுக்கு சொல்லு.
படிக்கட்டு
அதுவா? அது வந்து கிராமத்தில் வந்து எங்கள் அப்பா செய்தது இது.
இப்ப நானும் ஆக்சிடென்ட் தெரியலையா?
எங்கள் அப்பா காலத்துல இருந்து நான் அது கிராமத்தில் செய்கிற மாதிரி அது வந்து பிள்ளையார் மனை போட்டு அதை வழிபட்டு செய்கிறேன்.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
சரி, இப்போ நம்ம உள்ள போயிட்டு அதை பார்க்கலாம். இதுதான் அந்த அப்பா சொன்ன பிள்ளையார் மனை. இங்கே வச்சிருக்க கொஞ்சம் உருண்டை உருண்டையாக பண்ணியிருக்கிறது எல்லாமே அவங்க வழிபடுற கடவுள் அப்படின்னு நினச்சி அப்பா பண்ணியிருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் எப்போவுமே எங்கள் வீட்டில் இப்படி தான் பண்ணுவாங்க.
பொங்கல் பொங்க போகுது.
கேமரா வச்சோடனே நின்றுடுச்சு. ஆ
அதுக்கு டெக்னாலஜி பிடிக்கல.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஐ.
இப்ப இப்ப கிழக்கு பக்கம் ப- பொங்குச்சுல்ல, இப்ப நம்ம வீட்டுல எல்லாமே சுகமா இருக்கு.
ஆ.
தண்ணி அதிகமாக ஊற்றி பொங்க வச்சுட்டு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
பொங்கல் நல்லா பொங்குது. பொங்கல் எப்படி பொங்குச்சு ஆஷி?
அப்படியே போச்சு.
அப்படியே பொங்குச்சா?
எனக்கே சொல்றேன் நான்.
எப்படி பொங்குச்சு?
இது பாரிப பாரம்பரிய பொங்கல் த- திருவிழா இது. எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். அடுப்பு வச்சு பானை வச்சு இந்த மாதிரி பொங்கல் பண்ணுவோம்.
அவ்வளவுதான், இதுக்கப்புறம் பொங்கலா?
அது மாதிரி நான் காலங்காலமாக நாங்கள் செஞ்சுன்னு வரோம். இது மாதிரி இப்போ இருக்கவங்களாம் கேஸ் ஸ்டவ்வில் வைக்கிறது அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் மட்டும் இப்படி தான் பண்ணுறோம்.
ஓகே, நாங்களும் கேஸ் அடுப்பில் தான் வைப்போமான்னு தெரியல, அடுப்பு பழக்கம் இல்லை. பார்க்கலாம் நெக்ஸ்ட் இயர் நாங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படின்ட்டு.
என் அம்மா சொல்றது தெரியுதாண்டா?
ஆ, அம்மா சொல்கிறது சரிதான். நீங்கள் எதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
அரிசியும் இல்லை, நான் எதுவும் சொல்ல விரும்பல.
சொல்றதுக்கெல்லாம் ஆடுறியே, தலையாட்டி பொம்மை இந்த ஆடுறியப்பா, தலை இந்த ஆட்டம் ஆடுது.
இல்லையே, ஆடலையே. இல்ல இல்ல இல்ல, அது நீ ஆட சொன்னா நான் சும்மா ஆடணுமா?
கல்யாணம் ஆனாலே மாறிடுறாங்க.
ஓகே, இதோட நான் இந்த vlog நான் எண்ட் பண்ணிக்கிறேன்.
இதெல்லாம் ஒரு vlog.
Sir, நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
புதுசாக யாராச்சும் சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கன் தட்டிக்கோங்க. உங்கள் ஃபே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
Tata.